அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கன்னி ராசிக்கார நேயர்களுக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வேண்டிக்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, எனக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். கன்னி ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்தின் வழி நடக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. உண்மையானவங்க, நேர்மையானவங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டாங்க. இவங்க வாழ்க்கையில நட்புக்கு முக்கியத்துவம் தரக்கூடியவங்களா இருப்பாங்க. நட்புக்காக உயிரை எடுப்பாங்க. அதே சமயம் நட்புக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக தன்னுடைய ஆசா பாசங்கள் அனைத்தையுமே விட்டுருவாங்க. என் குடும்பம் மட்டும் நல்லா இருந்தா போதும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே அன்பையும் பாசத்தையும் மரியாதையும் அள்ளி அள்ளி வழங்குவாங்க. இவங்களுக்கு சின்னவங்க பெரியவங்க அப்படின்ட்டுலாம் கிடையாதுங்க. எல்லாரையும் சரிசமமா மதிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. எல்லா உயிர்களிடத்திலையும் ஒரே மாதிரி அன்பை காட்டக்கூடியவங்களா இருப்பாங்க. அன்பு காட்டுறதுல பாரபட்சம் பார்க்க மாட்டாங்க. ஆனா இவங்க எல்லாரையும் ஈஸியா நம்பிடுவாங்க. இதுதாங்க இவங்களுடைய வீக்னஸ்னே சொல்லலாம். எதிரிகள் என்னதான் இவங்களை அழிக்கும்னு நினைச்சாலும் ஒரு நாளும் இவங்க அழிய மாட்டாங்க. ஏன்னா இவங்க யாரை கண்டும் பயப்பட மாட்டாங்க. ஆனா எல்லாரும் இவங்கள சாதுவா இருக்காரே இந்த பொண்ணு, இந்த பையன் அப்பாவியா இருக்கான் பாரு, புள்ள பூச்சியா இருக்கான் பாரு, பார்க்கவே அடையாளத்தை அடையாளத்தை பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு அப்பாவி பையலா இருக்கானே இந்த காலத்துல அப்படின்னு எல்லாருமே உங்களை அடையாளப்படுத்துவாங்க. ஆனா அடுத்தவங்க அடையாளப்படுத்தினாலும் அது உண்மையாகாதல்ல. உங்களுடைய உண்மையான குணம் என்னங்க? தைரியம், தன்னம்பிக்கை, சாமர்த்தியமான பேச்சு, அழகான செயல், இதுதான் உங்களுடைய அடையாளம். உங்களுடைய உடைய உடையையும் அடையாளத்தையும் அடுத்தவங்க பேசினா என்னங்க பண்ண முடியும்? உங்களுடைய உடை நேர்த்தியும் உங்களுடைய அடையாளமும் உங்களுக்கானது. அதை யாருனாலையும் எதை பத்தியும் சொல்ல முடியாது. உங்க வாழ்க்கை எப்போதுமே உங்க கையில தாங்க இருக்கு. கன்னிராசிக்காரங்களே கன்னிராசிக்காரங்களே நீங்க எப்பவுமே எல்லாரும் நல்லா இருக்கும்னு நினைப்பீங்க. உங்க வாழ்க்கையில எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டீங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. உங்களுடைய எண்ணம் போலவே உங்களுடைய வாழ்க்கையும் சிறப்பா இருக்குங்க. கன்னிராசிக்காரங்களே, மனசை மட்டும் ஒரு நாளும் தளர விட்டுறாதீங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட நம்மளோட கன்னிராசிக்காரங்க அசால்ட்டா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இருப்பாங்க. அந்த அளவுக்கு முயற்சிக்கும் பயிற்சிக்கும் தன்னம்பிக்கைக்கும் பெயர் போனவங்க தான் நம்மளுடைய கன்னிராசிக்காரங்க. இவங்க பார்க்கறதுக்கு ரொம்பவும் அழகா இருப்பாங்க. அழகுனா முக அழக சொல்லிங்க, குணங்க வெள்ளையான குணம், எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு பொதுநல குணங்க. சமுதாய முன்னேற்றத்திற்காக இரவு பகல் உறங்காம பாடுபடுவாங்க. அன்னப்பறவை எப்படி பாலையும் நீரையும் தனித்தனியா பிரிக்குது, அந்த மாதிரிதாங்க நம்மளுடைய கன்னிராசிக்காரங்களும். நல்லது கெட்டதை பிரிச்சுதாங்க வாழ்க்கையே வாழ்வாங்க. நம்ம சொல்ற சொல்னால யாராவுக்கு பாதிப்பு வந்துருமா, இல்ல நம்ம செய்யற செயல்னால யாராவதுக்கு பாதிப்பு வந்துருமான்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு தாங்க இவங்க எந்த விஷயத்த வேணாலும் செய்வாங்க. அதுதாங்க இவங்களுடைய வாழ்க்கையால முக்கியமான குறிக்கோளாவே இருக்குதுங்க. இவங்க தன்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு குறிக்கோளை ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. அதை அடையிறதுக்காக ஒவ்வொரு நாளும் இரவு பகல் உறங்காம அறுபாடு பட்டு கொண்டிருப்பாங்க. தூங்க மாட்டாங்க, நிம்மதியா இருக்க முடியாது. அந்த வேலையை எடுத்து முடிக்க வரைக்கும், செஞ்சு முடிக்க வரைக்கும், வெற்றி அடைய வரைக்கும், அந்த வேலையை முடிக்க வரைக்கும் இவங்க மனசுல நிம்மதிங்கிற பேச்சுக்கு இடமே இருக்காதுங்க. கன்னிராசிக்காரங்க அப்படிதான் இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தெளிவான பேச்சுக்கும் தெளிவான சிந்தனைக்கும் பெயர் போனவங்க. எல்லாருக்கும் வழிகாட்டியா செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களுடைய உயர்ந்த எண்ணத்தினாலேயே இவங்க வாழ்க்கையில முன்னேற்றமான பாதையை நோக்கி சென்றுட்டு இருக்காங்க. கம்பீரமான தோற்றத்திற்கு சொந்தக்காரங்க. சிறந்த தெய்வ பக்தி மிகுந்தவங்க. எதிலும் தெளிவோட செயல்படுவாங்க. கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே அந்த மாதிரி தாங்க இவங்க. இவங்கள ஆயிரம் பேர் அழிக்கும்னு நினைச்சாலும் இவங்களை அழிக்கும்னு நினைக்கிற எதிரிகள் கூட வாழ்க்கையில நல்லா இருக்கணும், அவங்களோட சூழ்நிலை என்னமோ தெரியாம என்னை பத்தி தப்பா பேசிட்டாங்க, அவங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு கெடுதலையும் கொடுத்துறாத முருகா, அவங்க பாவம் பண்ணியிருந்தாலும் உங்களை மன்னிச்சிரு அப்படின்னு தன்னுடைய எதிரிகளுக்காக கூட கடவுளிடம் வேண்டக்கூடிய ஒரு மாமனிதர்னு பார்த்தா அது நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்களை சொல்லலாம். அற்புதமான குணங்க. உலகத்திலேயே சிறந்த குணம் தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கும்னு நினைக்கிற குணம். அந்த குணம் நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்கிட்ட கொஞ்சம் எச்சாவே இருக்குதுங்க. எல்லார்கிட்டையும் அழகா பேசுவாங்க, அழகா பழகுவாங்க. இதனாலேயே என்னமோ தெரியலைங்க, இவங்களுடைய நட்பு வட்டம் அப்படிங்கிறது ஏராளமான நட்பு வட்டங்க. இவங்க நட்புக்காக வாழ்க்கையில எந்த எல்லைக்கு வேணாலும் போவாங்க. குடும்பத்தை விட நட்புக்கு தாங்க முக்கியத்துவம் தருவாங்க. இவங்களை எந்த உறவா பெற்றாலும் நம்ம கொடுத்து வச்சவங்கன்னு சொல்லலாம். ஏன்னா இவங்க தன்னை பத்தி கவலைப்பட மாட்டாங்க. தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதனால தாங்க இவங்களுடைய அப் இவங்களை அப்பாவாவோ அம்மாவாவோ கூட பிறந்தவங்களாவோ எந்த உறவா பெற்றிருந்தீங்கன்னு வச்சுக்கங்க, உங்களை மாதிரி கொடுத்து வச்சவங்க இந்த உலகத்துல யாருமே இல்லைங்க. அந்த அளவுக்கு நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்க உங்களை உள்ளங்கையில வச்சு தாங்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே சமயம் நீங்க அவங்கள நல்லா இருக்க கூடாது, உன்னை கொன்றுவேன், உன்னை அழிச்சிருவேன் நினைப்பீங்க நினைச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, கன்னி ராசிக்காரங்க கோவப்பட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க தாங்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு கோபம் அவங்க கிட்ட இருக்கு. எல்லாத்தையும் மறைச்சுக்கிட்டு அன்பாலதான் வெல்ல முடியும் அப்படின்னு அன்பை மட்டும் காட்டி எல்லாரையும் நல்லவராக்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்க. மனசாட்சிக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டாங்க. உழைப்புக்கு முக்கியத்துவம் தடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. வாழ்க்கையில எவ்வளவு உயர்ந்த இடத்துக்கு போனாலும் கடந்து வந்த பாதையை யோசிச்சு பார்ப்பாங்க. சுயநலம்னா என்னன்னே தெரியாதுங்க. பொதுநலத்தோடு செயல்படுவாங்க. குடும்பத்துக்காக உயிரை கூட கொடுப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும். உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் விலகாம இருப்பாங்க. கள்ளம் கபடம்னா என்னன்னே தெரியாதுங்க. சந்தோஷமா இருக்கணும்னு நினைப்பாங்க. அது மட்டும்தான் எங்க வாழ்க்கையில முக்கியமான குறிக்கோள். உலகத்துல எல்லாருமே காசு பணம் சம்பாதிக்கணும், தான் வீடு கட்டணும், தான் குழந்தைய படிக்க வைக்கணும், தன்னை பத்தி மட்டும் யோசிக்கக்கூடிய காலத்துல நம்மளோட கன்னிராசிக்காரங்க மட்டும் என்ன பண்றாங்க தெரியுமா? தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லாரும் வாழ்க்கையில முன்னேறணும், எல்லா குழந்தைங்களும் நல்லா படிச்சு வாழ்க்கையில முன்னேறணும், சமுதாயத்துல ஒரு மாற்றம் வரணும் அப்படின்னு இந்த சமுதாயத்தை பத்தி யோசிச்சு தன்னோட வாழ்க்கைய வாழ மறந்துடுறாங்க. அதனால தாங்க நம்ம கன்னிராசிக்காரங்க எப்போதுமே மேன்மக்கள் மேன்மக்களே அந்த மாதிரி தாங்க இவங்களுடைய வாழ்க்கையும் இனி இருக்க போகுது. இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு கன்னி ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் வரப்போகுது. இருள் நிறைந்த இவங்களுடைய வாழ்க்கையில் வெளிச்சம் வரப்போகிறது. துன்பங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது, இன்பம் மட்டும்தான். தூக்கம் இல்லாம பல வருடங்களாக கஷ்டப்பட்டுட்டு இருந்த கன்னிராசிக்காரர்களுக்கு நிம்மதியான உறக்கம் வரப்போகிறது. மனதில் இருந்த குழப்பங்கள் எல்லாம் நீங்கி மனதில் ஒரு தெளிவு பிறக்கப் போகிறது. தெளிவான, அமைதியான, சந்தோஷமான, அற்புதமான, ஆரோக்கியமான வாழ்க்கைய நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்க ஒவ்வொரு நாளும் பிடிச்ச மாதிரி வாழ்க்கையை வாழ போறாங்க. சொல்ல போனா கவலை அப்படிங்கிற பேச்சுக்கு இனி இடமே கிடையாதுங்க. சிரிப்பு சத்தம் மட்டும்தான் கன்னி ராசிக்காரங்களோட குடும்பத்துல கேட்க போகுது. இது நாள் வரைக்கும் பிரச்சனை பிரச்சனை, கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, ஈகோ பிரச்சனை, குழந்தைங்கனால பிரச்சனை, அப்பா அம்மானால பிரச்சனை, மனைவியால பிரச்சனை அப்படின்னு தவிச்ச கன்னி ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனை எல்லாமே காணல் நீரா மறைய போகுது. சந்தோஷம் மட்டும் நிலைச்சிருக்க போகுது. நினைச்ச காரியங்கள் எல்லாமே தடைகள் இல்லாம நீங்க நினைச்சபடி நடக்க போகுது. வாழ்க்கையில நீ சக்சஸ் மட்டும்தாங்க, தோல்விங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. முருகரை நம்பினீங்கல்ல, அவர் உங்களை கைவிடலைங்க. இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு முருகர் உங்க வாழ்க்கையவே தலைகீழா மாத்திட்டாருங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, எனக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்ல நல்லது மட்டும்தான் நடக்கும். எல்லாரும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும். வெள்ளை மனமும் பிள்ளை குணமும் கொண்ட நீங்கள் எடுத்த காரியத்தை முடிக்காமல் உறங்க மாட்டீங்க. முடிக்காம உறங்கினால உங்களுக்கு உறக்கம் வராதுங்க. உங்க ராசிக்கு குரு பகவான் வர்றதுனால உங்க வாழ்க்கையில பலவிதமான அதிசயங்கள் நடக்க போகுது. பத்தில் குரு பதவிக்கு ஆபத்தா என்ற கவலை வேண்டாங்க. வேலை பார்க்கும் இடத்துல கவனத்துடன் நிதானத்துடனும் நடந்து கொண்டா போதும். மற்றபடி யாருக்காகவும் ஜாமீன் கொடுக்க வேண்டாங்க. வங்கி லோன் தொடர்பாக யாருக்கும் பரிந்துரையும் கையெழுத்தும் போட வேண்டாம். பண விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். மத்த பத்தி பாத்தீங்கன்னா சந்தோஷம் மட்டும்தாங்க நிலைச்சிருக்க போகுது. வேலை இடங்கள்ல சமுதாயத்துல உங்களுடைய பதவிகள் மதிப்புகள் எல்லாம் உங்களை தேடி வரப்போகுது. எந்த விஷயமா இருந்தாலும் யோசிச்சு பொறுமையோட செயல்படுங்க. அந்த காலத்துல பெரியவங்கெல்லாம் சொல்லியிருப்பாங்களே ஒரு பழமொழி, மாதா பிதா குரு தெய்வம். இந்த பழமொழிய கடைபிடிச்சு வாழுங்க, உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். அம்மா தாங்க அப்பா யாருன்னு சொல்றாங்க, அப்பா தான் குருவை காட்டுறாங்க, குரு தான் தெய்வத்தை காட்டுறாங்க. அம்மா சொல்றத கேட்டு அப்பா சொல்றத செயல்படுத்தி குரு சொல்ற வழியில போயிட்டு தெய்வத்தை வணங்கி பொறுப்போடும் பொறுமையுணர்வோடும் செயல்பட்டீங்கன்னு வச்சுங்க, உங்க வாழ்க்கையில வெற்றி மட்டும்தான். குரு உங்க வாழ்க்கையில அள்ளள்ள குறையாத கல்வி செல்வத்தையும் செல்வ செழிப்பையும் தரப்போறார். இனி உங்க வாழ்க்கையில நிம்மதி அப்படிங்கிற பேச்சு மட்டும்தாங்க.
சந்தோஷம் மட்டும்தான் இருக்க போகுதுங்க. துன்பம் அப்படிங்கிறதுக்கு இடமே கிடையாதுங்க. நீங்க யோசிச்சு கூட பார்க்க வேண்டாம் துன்பம் நடந்துருமா அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில இன்பங்கள் பொங்கி கிடைக்க போகுதுங்க. நீங்க எப்படி எல்லாரும் நல்லா இருக்கும்னு நினைச்சீங்களோ அதே மாதிரி நீ உங்க வாழ்க்கையும் நிம்மதியா சந்தோஷமா இருக்க போகுது. எந்த விஷயமா இருந்தாலும் ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணிட்டு முடிவெடுங்க. பேச்சுல கவனமா இருக்கணும். வாய் தவறி வார்த்தையை விட்டக்கூடாது. தன்னம்பிக்கையோட செயல்படணும். ஆன்மீக விஷயங்கள்ல நாட்டம் உங்களுக்கு அதிகரிக்க போகுது. குரு பகவான் ஆலயத்தில் செல்வதன் மூலமாக உங்க வாழ்க்கையில ஏற்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி உங்க வாழ்க்கையில ஒரு நிம்மதி உண்டாக போகுதுங்க. குரு பகவான் உங்க ராசிக்கு இரண்டாம் வீட்டை பார்க்கறதுனால உங்க பேச்சுல முதிர்ச்சி தெரிய போகுது. வரவேண்டிய பணமெல்லாம் உங்க கையில வந்து சேரப்போகுது. குடும்பத்துல நிம்மதியும் மகிழ்ச்சியும் உண்டாக போகுது. உங்களுடைய வீண் சந்தேகத்தை தவிர்த்து விடுங்க. மனசுல இருக்கிற குழப்பத்தை காணாம போக்க வச்சிருங்க. குரு சுக வீட்டை பார்க்கறதுனால தாயாரின் வருத்தம் நீங்க போகுது. அவரின் ஆரோக்கியம் மேம்பட போகுது. சிலர் சொந்த வீடு வாங்க வாய்ப்புகள் உண்டாக போகுது. ஆடை ஆபரணங்கள் வாங்க போறீங்க. நிலம் வாங்க போறீங்க. வங்கி கடன் கிடைக்க போகுது. குரு பகவான் ஆறாம் வீட்டை பார்க்கறதுனால பழைய கடன்ல ஒரு பகுதியை தீர்க்க வழி பிறக்க போகுது. வழக்குகள் இருந்துச்சுன்னா அவை உங்களுக்கு சாதகமான பலன்களை அள்ளித்தர போகுது. பழைய ஆவணங்களை பாதுகாப்பாக வைத்திருக்கிறது அவசியங்க. அதனால உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான அதிசயங்கள் அற்புதங்கள்லாம் நடக்கும். ஆவணங்கள் அப்படின்னா பழசு புதுசுனெல்லாம் இல்லை. ஆவணங்கள்னா எல்லாமே ஒண்ணுதான், முக்கியமானதுதான். அதை கவனமா வச்சுக்கோங்க. உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்குங்க. புதிதாக அறிமுகம் ஆனவர்களால உங்க வாழ்க்கையில நிறைய நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நடக்குங்க. உங்கள் உடல்நிலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் இருந்த நோய் நொடிகள் எல்லாம் காணாம போயிடும். மனதில் இருந்த குழப்பங்கள் எல்லாம் காணாம போயிடும். வா வியாபாரிகள் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்க, போட்டிகள் குறையும். நீங்க நினைச்சபடி லாபம் எல்லாம் இரட்டிப்பா கிடைக்கும். குடும்பம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா குடும்பத்துல ஒரு நிம்மதி இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த ஈகோ பிரச்சனை எல்லாம் காணாம போயிடும். குழந்தைங்கெல்லாம் உங்க மேல அன்பை வாரி வாரி வழங்க போறாங்க. நீங்க நினைச்சபடி உங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து தடைகளும் நீங்கி சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை வாழ போறீங்க. இனி உங்க வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷம் மட்டும்தான். துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்கன்னு பாத்தீங்கன்னா நீங்க எந்த வேலையில இருந்தீங்கனாலும் சரிங்க, கோடி ரூபாய் சம்பளம் வாங்குற தனியார் துறையில இருந்தீங்கனாலும் சரி, கூலி வேலை செஞ்சீங்கனாலும் சரி, அரசு வேலையில ஜாலியா இருந்தீங்கனாலும் சரி, எந்த இடத்துல நீங்க வேலை செஞ்சீங்கனாலும் நீங்க எந்த இடத்துல வேலை செஞ்சீங்கனாலும் அந்த இடத்துல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மரியாதை மதிப்பெல்லாம் உயரப்போகுது. உங்களுக்கான ஒரு தனி இடத்த நீங்க வேலை செய்யற இடத்துல பிடிக்க போறீங்க. உங்க திறமைக்கும் தகுதிக்கு ஏத்த அளவுக்கு உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டு, புகழ், பரிசுகள் எல்லாம் கிடைக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கையில பாராட்டு தாங்க உங்களுக்கு அதிக அளவுல கிடைக்க போகுது. இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் திருமணம் கைகூடி வரப்போகுது. முப்பது வயசு ஆயிருச்சு, எனக்கெல்லாம் திருமணம் நடக்குமானே தெரியல அப்படின்னு கவலைப்பட்டு இருந்தா ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு நிச்சயமாக உங்கள் வாழ்க்கைக்கு ஏற்றபடி வாழ்க்கை துணை அமைய போறாங்க. குழந்தை இல்லைங்க, போன விஷயத்துல எல்லாம் நல்ல விஷயத்துக்கு போனாலும் சரி, கெட்ட விசேஷத்துக்கு போனாலும் சரி, எந்த விஷயம் பேசினாலும் சரிங்க, எந்த இடத்துலையும் எங்க கிட்ட கேட்கிற ஒரே கேள்வி, குழந்தை இல்லையா, விசேஷம் இல்லையா? இதை கேட்டு கேட்டு எங்களுடைய மனசு ரொம்ப உடஞ்சு போச்சு. எங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்குமா கிடைக்காதான்னு கடவுள்கிட்ட வேண்டாத நாள் இல்லை, பண்ணாத பரிகாரம் இல்லை. எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குமா கிடைக்காதா, நீங்களாவது சொல்லுங்கம்மா அப்படின்னு நீங்க கேட்கறது புரியுதுங்க. நிச்சயமா இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில முருகனே உங்களுக்கு குழந்தையா வந்து பிறக்க போறார். நீங்க காத்திருந்தீங்க இது நாள் வரைக்கும், அதுக்கு கிடைச்ச பலனா கூட இருக்கலாம். அந்த அளவுக்கு லட்சணமா, அழகா, தெளிவான சிந்தனையோட, தன்னம்பிக்கையோட, தைரியத்தோட வாழக்கூடிய ஒரு அழகான குழந்தை உங்களுடைய குடும்பத்துல பிறக்க போகுது. உங்க குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. சுப நிகழ்ச்சிகள் அடுக்கடுக்கா நடக்க போகுது. தாய்மாமன் வழி இருந்த உறவுகளின் மூலம் இருந்த அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி தாய்மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்களுடைய குடும்பத்தில் சந்தோஷங்கள் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய அக்கா தம்பிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி உங்களுடைய உறவுகள் எல்லாம் வலுப்பட போகுது. நீங்க வேலை செய்யற இடத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி நீங்க வேலை செய்யற இடத்துல இருந்த சந்தோஷங்கள் எல்லாமே அதிகரிக்க போகுது. நீங்க என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நினைச்சீங்களோ எல்லா விஷயங்களும் நீங்க நினைச்சபடி நடக்க போகுது. உங்க வாழ்க்கையில நிம்மதியெல்லாம் இரட்டிப்பா கிடைக்க போகுது. உங்க வாழ்க்கையில நீ சக்சஸ் மட்டும்தாங்க, தோல்விங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. ரெண்டு டிகிரி படிச்சிட்டேன், மூணு டிகிரி படிச்சிட்டேன், எனக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு நீங்க ரொம்ப கவலைப்பட்டிருப்பீங்க. உங்க கவலையெல்லாம் விட்டுருங்க. நிச்சயமா உங்க படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்ற நல்ல வேலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு நிச்சயமா கிடைக்குங்க. உங்களுடைய வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பொறுமையை மட்டும் கடைபிடிங்க, தைரியத்தை கடைபிடிங்க. நம்மளால செய்ய முடியாத காரியம் இந்த உலகத்துல எதுவுமே இல்லை அப்படின்னு தைரியத்தோடையும் தன்னம்பிக்கையோடையும் முயற்சி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயமா நீங்க வாழ்க்கையில முன்னேறலாம். உங்க வாழ்க்கையில வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமா கிடைக்கும். மன தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. ஒரு மனுஷன் எப்ப ரொம்பவும் ஏழ்மையா உணர்றான் தெரியுங்களா? அவனுடைய தைரியம் இல்லாதப்பதான். எவ்வளவுதான் கோடி ரூபாய் பணம் இருந்தாலும் தைரியம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, நிம்மதியா வாழ முடியாது. அந்த தைரியம் உங்க வாழ்க்கையில இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு அதிக அளவுல கிடைக்க போகுது. உங்க வாழ்க்கையே தலைகீழா மாறப்போகுதுங்க. இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு நீங்க நினைச்சபடி உங்க வாழ்க்கையில அற்புதங்கள் அதிசயங்களும் நடந்தே தீருங்க. நல்லதே நடக்குங்க, நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நன்றி, வணக்கங்க.